எங்க விஜய் அண்ணனோட போட்டோவை A4 ஷீட்ல பிரிண்ட் எடுத்து காமிச்சு 130 ஊராட்சி பகுதிகளில் உள்ள பொறுப்புகளை வின் பண்ணாங்க.
எந்த பயனும் இல்லை.
எந்த ஒரு பதவியுமே வின் பண்ணாத சில கட்சிகளுக்கு நம்மளை பார்த்து இந்த சிரிப்பு தேவையா?
நாம் தமிழர் கட்சியிடம் 6 பேரூராட்சி உறுப்பினர்கள் இருக்காங்க. ஒன்னு இல்ல, அது 6 பேர் இருக்காங்க. அதுல குறிப்பிடத்தக்க வகையில சொல்லணும் அப்படின்னா குளச்சல் கப்பியறை பேரூராட்சியினுடைய உறுப்பினர் ஆன்சி சோபா அவர்கள் சிறப்பான முறையில செயலாற்றி வராங்க. அவருக்கு பள்ளி கல்வித்துறையே வந்து விருது வழங்கியிருக்காங்க. எதற்குன்னா தன்னுடைய சொந்த பணம் 24 லட்சத்தை அந்த அரசு பள்ளிக்கு கொடுத்ததுக்கு, அவர்களுடைய பேரூராட்சிக்கு உட்பட்ட. இப்ப எந்த அளவிற்கு வந்து செயலாற்றி வர்றாங்க அப்படிங்கிறத திருமா அவர்கள் தெரிஞ்சுக்கணும்.
சீமான் கட்சியில கவுன்சிலரே இல்ல, ஒரு கவுன்சிலருக்கு வக்கு இருக்கான்னு கேட்டான். டேய், சீமானன் கட்சியில கவுன்சிலரா இருந்தா எப்படி இருக்கும் எடுத்துக்காட்டு தெரியுமில? உங்கள் குளச்சல்ல கப்பியறை பேரூராட்சி இருக்கக்கூடிய சீமானுடைய தங்கை எங்களுடைய அக்கா ஆன்சி சோபா ராணி தாண்டா தமிழ்நாட்டினுடைய கவுன்சிலர்களே முதன்மை கவுன்சிலர். திரள்நிதி பிச்சை எடுக்கிறான் சீமான்னா. அந்த திரள்நிதி போல எங்கள் அக்காவுடைய சொந்த பணத்துல 25 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துதான் கப்பியறை பேரூராட்சியுடைய அரசு பள்ளிக்கூடமே நடக்குது. தமிழ்நாட்டுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய பாராட்டை பெற்ற ஒரே கவுன்சிலர் அது நாம் தமிழர் கட்சியுடைய கவுன்சிலர் எங்க அக்கா ஆன்சி சோபாராணி. ஒரு கவுன்சிலர் இந்த வேலை பாக்குறாங்கன்னா தமிழ்நாடு முழுமைக்கும் நாம் தமிழர் கட்சி கவுன்சிலரும் சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அடைந்தால் எப்படி?
இந்த பின்னால தெரிகிற இந்த பகுதி பாத்தீங்கன்னா நான் கவுன்சிலர் ஆகும்போது குவாரியும் கிரஷருமா செயல்பட்டு இருந்தது. இதுக்கு வந்து சுற்றுச்சூழல் அனுமதியே இல்லாம செயல்பட்டு வந்ததை வந்து ஆர்டிஐ மூலமா நாங்க கண்டுபிடிச்சோம். கண்டுபிடிச்சு நான் கவுன்சிலர் ஆகி ஒரு வாரத்துக்குள்ளாக இந்த கல் குவாரியும் கிரஷரும் வந்து மூடப்பட்டது. அரசு நடுநிலை பள்ளி கஞ்சிக்குழி இந்த பள்ளி வந்து மூடக்கூடிய நிலைமையில இருந்து அதிகாரிகள் பள்ளியை மூடிவிட்டு இங்க இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எடுத்து பக்கத்து பள்ளிக்கு கொண்டு செல்றதுக்காக வந்திருந்தாங்க. அந்த சூழல்ல இங்க இருந்த தலைமை ஆசிரியர் வந்து நம்மளை அணுகுனாங்க. அப்போ நம்ம வந்து இந்த பள்ளிக்குள்ள வர்றோம். வந்து என்ன பண்றோம்னா இந்த பள்ளிக்கு தேவையான வசதிகள், கட்டட வசதிகளாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா கண்காணிப்பு கருவிகள் பொருத்தி இருக்கிறோம். எல்லா வகுப்பறையிலையும் வந்து டைல்ஸ் போடுறது, கழிவறை வசதிகள் உருவாக்குறது, இப்படி தேவையான சகல வசதிகளையும் பண்ணி இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே ISO தர சான்றிதழ் பெற்ற முதல் பள்ளியாக இந்த பள்ளியை தரம் உயர்த்தி இருக்கிறோம். இங்க அங்கன்வாடி மையத்துக்கு ISO certification வாங்கியிருக்கோம். 2019-20 இந்த அங்கன்வாடி எப்படி இருந்ததுன்னா ஒரு பழைய கட்டடமா இருந்தது. டைல்ஸ் கிடையாது, இந்த கிரில் வசதி கிடையாது, திறந்த ரோடு சாலை பக்கத்துல இருக்குது, இது திறந்தே தான் இருந்துச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா நாம் தமிழர் கட்சி உறவுகள் கூட சேர்ந்து சுமார் 1.5 லட்சம் ரூபாய் செலவுல இந்த டைல்ஸ் போட்டிருக்கோம், இந்த கிரில் போட்டு ஒரு பாதுகாப்பை உருவாக்கி இந்த அங்கன்வாடியை மேம்படுத்தும்.
என் ஓட்டு விவசாயிக்கு தான்.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.